கேரள மாநிலத்தில் ஒரு மணி நிலவரப்படி 34% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சந்தோஷ் இணைகிறார். சந்தோஷ், இன்று கேரளாவில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் காலையில் இருந்து தற்போது வரை எவ்வளவு விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது? மேலும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு ஆர்வத்துடன் வந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்தி வருகிறார்கள்? நீங்க தற்போது எந்த தொகுதியில் இருக்கீங்க? விவரங்கள்.
பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது வெயிலினுடைய தாக்கம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலத்தூர் பகுதியில் 40 டிகிரி வரைக்கும் வந்து வெப்பம் வந்து பதிவாகி இருக்கிறது. இந்த கடுமையான வெப்பத்திலும் அதிக அளவு வந்து மக்கள், அதாவது வாக்காளர்கள் வந்து வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்குகளை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போதைய ஒரு மணி நிலவரப்படி 34% வாக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் நிற்கக்கூடிய பெண்களை பார்த்தாவே தெரியும், அவங்க எல்லாமே வந்து இந்த கடுமையான வெப்பத்தையும் கூட வந்து பொருட்படுத்தாமல் அவங்க வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இங்கே வந்து வாக்குகளை பதிவு செய்வதற்காக நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது நம்மக்கிட்ட ஒரு இளம் வாக்காளர் இருக்கிறாரு, அவங்க கிட்ட நம்ம கேட்போம் எப்படி இந்த வாக்குப்பதிவு இருக்கிறது, தற்போது இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து கேட்போம். നിങ്ങൾ എപ്പോൾ വന്നു, വെയിൽ എങ്ങനെയുണ്ട്, ചൂട് എങ്ങനെയുണ്ട് എന്നുള്ളത്.
ചൂട് നല്ല ചൂടുണ്ട്.
പേരെന്താ?
വിനീത.
എവിടെയാ സ്ഥലം?
ഇവിടെ അടുത്ത് തന്നെയാണ്.
അടുത്ത് തന്നെയാണല്ലേ. ഇപ്പൊ ആദ്യമായിട്ട് വാക്ക് എങ്ങനെയുണ്ട് ചൂട്?
ഞാൻ ആദ്യമായിട്ടുള്ള വോട്ട്. നല്ല ചൂടുണ്ട്.
അപ്പൊ എന്താ ചെയ്യുന്നത് ചൂട്?
ചൂട് നല്ലോണം വെള്ളം കുടിക്കുക, അതേപോലെ ഫാൻ.
ഇപ്പൊ ആദ്യമായിട്ട് വോട്ട് ചെയ്യാൻ വന്നതിന്റെ എക്സൈറ്റ്മെന്റ് എങ്ങനെയുണ്ട്?
ആദ്യമായിട്ട് വോട്ട് ചെയ്യാണ്, നല്ലോണം നല്ല രീതിക്ക് പോകണമെന്നുണ്ട്.
നിങ്ങൾ പറയും, എപ്പോ ആദ്യമായിട്ട് ചെയ്യണതാ?
അല്ലല്ല, ഞാൻ മുന്നേ ചെയ്തിട്ടുണ്ട്. ഇപ്പോൾ നല്ല ചൂടുണ്ട്, അതിൻ്റേതായ ഒരു ബുദ്ധിമുട്ട് എന്തായാലും ഉണ്ട്. ഇവിടെ പിന്നെ വെള്ളമൊക്കെ പ്രൊവൈഡ് ചെയ്യുന്നത് കൊണ്ട് നമ്മൾ വലിയ കുഴപ്പമില്ലാതൊക്കെ പോകുന്നു.
നിങ്ങൾ പറയും ചൂട് എങ്ങനെയുണ്ട്, ചൂട് പരിഹരിക്കാൻ നിങ്ങൾ എന്താ ചെയ്യണത്?
ചൂട് പരിഹരിക്കാൻ തൊട്ട് വെള്ളം കുടിക്കുക, പിന്നെ ഇങ്ങനെ കയ്യിലുള്ളതുകൊണ്ട് വീശുക, അത്രയേ ഉള്ളൂ.
വോട്ട് ചെയ്യാൻ വേണ്ടി വന്നേക്കണതാണോ?
പിന്നെ അല്ലാണ്ട് ഇവിടെ എന്തിനാ വോട്ട് ചെയ്യാൻ? ജനാധിപത്യം ഉറപ്പിക്കാൻ വേണ്ടി വോട്ട് ചെയ്യാൻ.
அந்த வயதான பெண்மணி சொன்ன கருத்து கேட்டிருப்போம். அவங்களுடைய அந்த ஜனநாயக கடமையை பதிவு செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. தங்களுக்கான தலைவர்களை தேர்வு செய்வதற்காக வாக்காளர்கள் வந்து காலை முதலே இங்கே வந்து காத்திருக்கிறாங்க. தற்பொழுது வெயிலினுடைய தாக்கம் அதிக அளவு இருந்தால் கூட தண்ணீரை குடித்து கொண்டும் அதே போல் கையில் இருக்கக்கூடிய அந்த பேப்பரில் வந்து அவங்க காற்றை வீசியும் தான் வந்து இந்த வெப்பத்தை தணிக்கும் விதமாக இங்கே காத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக கேரளாவில் வந்து ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையங்கள் கிட்டத்தட்ட 25,231 வாக்குச்சாவடிகள் வந்து கேரளாவில் இருக்கிறது. தங்களுக்கான தலைவர்களை தேர்வு செய்வதற்காக வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஒவ்வொருவருமே வந்து வாக்குச்சாவடிக்கு வந்து தற்போது வாக்குகளை வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலைமைதான் இந்த கேரள மாநிலத்தில் காணப்படுகிறது.
கேரளாவை பொறுத்தவரை மற்ற எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் வாக்குப்பதிவானது தற்போது விறுவிறுப்பாக நடந்து வருகிறது? தற்போது வரை எந்த தொகுதியில அதிகமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன?
பொதுவாக பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து வாக்குப்பதிவானது பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துலையும் அதே போல் வயநாடு பகுதியில், அதாவது வயநாடு வந்து ஒரு முக்கியமான தொகுதி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். அதே போல் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஆனி ராஜன் போட்டியிடுகிறார். அதே போல் பாஜக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநில தலைவர் வந்து இங்கே அங்கே வந்து போட்டியிடுறாங்க. அதனால் வயநாடு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வாக்காளர்கள் காலையிலிருந்து வந்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்கிறாங்க. அதே போல் கேரளாவில் வந்து முக்கியமான ஒரு தொகுதியாக கருதப்படக்கூடிய திருச்சூர் மாவட்டத்திலையும் அதே போல ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. திருவனந்தபுரம், திருச்சூர், அதே போல் வயநாடு உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மக்கள் வாக்காளர்கள் வந்து காலையிலிருந்தே வாக்குகளை வந்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்துட்டு வராங்க. காலையிலிருந்து ஒரு சில வாக்கு சாவடிகளில் மட்டும் அந்த வாக்குப்பதிவு எந்திரங்களில் சின்ன பிரச்சனை ஏற்பட்டதுனால அந்தந்த வாக்கு சாவடிகளில் சற்று கால தாமதம் ஏற்பட்டது. இருந்தாலும் கூட கேரளாவை பொறுத்த வரைக்கும் 20 நாடாளுமன்ற தொகுதியில் திருவனந்தபுரம், திருச்சூர், வயநாடு இது மூன்றுமே வந்து உற்று நோக்கக்கூடிய, அதாவது இந்தியா முழுவதிலிருந்துமே உற்று நோக்கக்கூடிய ஒரு மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளாக இருக்கக்கூடிய காரணத்தினால அங்கு வந்து காலை முதலே வந்து மக்கள் தங்களுடைய தலைவர்களை தேர்வு செய்வதற்காக வாக்குகளை பதிவு செய்து வராங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.